எனக்கு லாபம் வரணுன்றதுக்காக மற்றவங்களை கஷ்டப்படுத்தி செஞ்சிடக்கூடாது. காம்படிஷன் பண்ணுறேன்னு சொல்லி மற்றவங்களை அழிக்கக்கூடாது. எனக்கான வருமானம் எனக்கு வந்தே தீரும். அடுத்தவங்க வருமானத்தை பிடுங்கி நான் சம்பாதிக்கக்கூடாது. இதெல்லாம் தர்மங்கள். 10ஆம் பாவத்தில் ரொம்ப முக்கியமான நிகழ்வு. நீங்கள் கர்மாவை கூட்டிடக்கூடாது. உங்கள் செயல் ரொம்ப முக்கியம். அதில் தர்மம் இருந்தால் நீங்கள் கட்டாயம் ஜெயிப்பீங்க. இப்போ எனக்கு நான் தனியாக பண்ணும்போது இவ்வளோ பார்க்க சொல்கிறியே, கார்ப்பரேட் கம்பெனிக்கெலாம் கிடையாதா, பெரிய பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் கிடையாதா? அவங்க தான் இந்த இடத்துல தான் ரொம்ப அழகான விஷயங்கள் பெரிய நிறுவனத்தில் நடக்குது. என்னென்னா, எனக்கு செவ்வாய் வலு இல்லையா, செவ்வாய் வலுத்தோன்னா நான் வேலைக்கு வச்சுக்குவேன். எனக்கு குரு வலு இல்லையா, பண நிர்வாகம் எனக்கு சரி இருக்காது. அப்போ பண நிர்வாகம் தெரிஞ்ச குரு வலுத்தோன்னே நான் வேலைக்கு வச்சுக்கிறேன் அப்படின்னு வரும்போது தான் அதை பெரிய பிஸ்னஸ்க்கான ஒரு நிகழ்வாக மாறுது. நீங்கள் வந்து சொல்லுவாங்க, பெரிய பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு டெலிகேட் பண்ண தெரியணும். வேலைகளை பிரித்து யார்கிட்ட வேலையை கொடுத்தா அவங்க கரெக்டாக பண்ணுவாங்க அப்படின்னு தெரிஞ்சு அந்த வேலையை அவங்ககிட்ட கொடுக்குறது.